அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இமாச்சலம் சென்றீர்கள், அந்த ஈசனை கண்டீர்களா? வரத்தை பெற்று விட்டீர்களா?
மகனே மணிகண்டா, இமாச்சலம் சென்று இறைவனை கண்டு வரம் பெற்று வந்துவிட்டேனப்பா, வரம் பெற்று வந்துவிட்டேன்.
அப்பா ஆஹா, டேய், பார்த்தாய் என் தன்னுடைய வீரத்தை.
ஓ ஆமாங்க
இமாச்சலம் சென்று அந்த ஈசனை கோரி கடதம் புரிந்து வரத்தை பெற்று விட்டார். நித்திய தத்துவம் என்ற வரத்தை பெற்ற வள்ளலாக என் தந்தை விலகப் போகிறார். இருந்தாலும் அப்பா, அப்பா சரி,
மகனே மணிகண்டா, நான் நித்திய தத்துவ வரத்தை பெற்றதை உன்னுடைய தங்கை என்னுடைய மகள் மகேஸ்வரிக்கு சொல்ல வேண்டும் இல்லையா?
உண்மைதான்.
ஆகினால் நான் அழைத்ததாக தங்கை மகேஸ்வரி அழைத்தவா?
ஆகட்டும்.
ஐயா.
டேய், என் தந்தை உரைத்த பிரகாரம் நித்திய தத்துவம் என்ற வரத்தை பெற்றிருக்கிறார். இந்த மகிழ்ச்சியான செய்தியை எனக்கு இருக்கின்றார். ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, ஆசை தங்கை மகேஸ்வரத்தில் உரைக்க வேண்டும். நான் அழைத்ததாக அழைத்துக் கொள்வதாக.
லலா லலலா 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 லலலா.
மனம் கொள்ள வந்த இறைவா,
ஆம் அருகில் வாம். பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவாம். ஓ.
ஓம் ஓம்.
இறையோ இறையோ பவளோ பவளோ தேனில் மூழ்கி மொழியில் மொழியில் மலரோ மலர் பூ மலரும் எண்ணி வந்ததா கண்ணின்றதா என்னவென்றதா உன் எண்ணம் இந்த பூமியில் அன்பு என்ற காதலர் தான்.
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா, பெண் என்று என்னை பாராமல் என்னோட வந்த தலைவா வா.
வணக்கம். பெற்ற தாய்தனை மகம் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், ஊற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகன் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவர்த்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா உலகை காக்கும் பரம்பொருளே, இந்த பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவனுக்கு மகளாக பிறந்து மகேஸ்வரி என்ற பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஆன தினமும் என் தந்தையை காண்பது வழக்கம், என் உடன் பிறந்த அண்ணனை காண்பது. ஐயோ அம்மா, என்ன போன நினைக்கிற?
அம்மா, ஒரு சந்தோஷமான செய்திமா.
சந்தோஷமான செய்தியா?
ஆமா, ஐயா இருக்கிறாருல, உங்க அப்பா, உங்க அப்பா.
என்னப்பா? எந்த ஐயா? தந்தை. ஆமா.
அவர் உங்களை கூட்டணும் சொன்னாப்புல.
எப்படியா?
ஆமா, போலாம் போ.
புறப்படு போவோம்.
வாடா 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 வாடா.
எங்கடா உன் மகள்?
டேய், எங்கடா என் தங்கச்சி?
அப்பா அண்ணா, அமருங்க அமருங்க அமருங்க. மல்லி முல்லை மலரடி மாலையாக நான் பாதமதை பணிய வந்தேன் அப்பா, உங்கள் பாதமதை பணிய வந்தேன் அப்பா.
ஆஹா,
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அப்பா, தங்கள் பாதமதை பணிய வந்தேன் அப்பா.
டேய், பார்த்தாயா என் தங்கை? அருமையான என் தங்கை.
தந்தையே,
வாழ்க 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 தங்கா.
மகள் உனக்காகவே மலரை நான் பறித்தேனே,
மகள் உனக்காகவே மலரை நான் பறித்தேனே,
மகள் உனக்காகவே மலரை நான் பறித்தேனே, உன் பாதமதை நான் பணியே வந்தேனே,
பாதமதை நான் பணியே வந்தேன்.
உன் பாதமதை நான் பணிகி வந்தேன். மனம் என்ன குணம் என்ன கவி பாடினேன். சிவந்த முகம் அனைத்து பார்த்து
சந்தோஷமே. ஆம் ஓ மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து
தந்தையே மகளை வாழ்த்துக்களப்பா. உங்கள் மனம் போலவே நம் குலவாழவே,
உங்கள் மனம் போலவே எங்கள் குலம் வாழ்கவே.
உங்கள் மனம் போலவே நம் குலவாழவே, உன் பாதமதை நான் பணிகி வந்தேன். உன் பாதமதை.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து.
ஐயோ
பாம்பாட்டி தானே ஆடிங்கிற, அங்கே போய் கொச்சு மந்து அடிக்கிறா. அருள்தே இல்லையா?
டேய் ஏண்டா என்னாச்சு?
நாகாத்தா மேலே ஏற்றாங்க, மேலே ஏற்றா.
நாகாத்தா மேல ஏறிட்டா சரி.
தந்தையே, பொற்பாத பொற்பிட செந்தாமரை போன்ற கமலங்களுக்கு உன்னுடைய மகள் மகேஸ்வரிய மனதார வாழ்த்துக்களப்பா.
மகளே மகேஸ்வரி, இறைவன் அருளால் இன்பத்தை
தந்தையே,
தலை தலை
நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
அண்ணா நீங்களும் என்னை வாழ்த்துக்கள் அண்ணா.
தங்கா தங்கா, வாழ்விலே 16 செல்வங்களை பெற்று எப்போதும் சீரும் சிறப்போடு வாழணும் மனதார வாழ்த்துகின்றேன்.
அண்ணா அப்படி ஆகட்டும் அப்பா. மங்காத தீபம் போல் சிங்கார சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் மக்களுடைய குறைய தீர்க்கும் எனது தந்தையே மகளை அடுத்த காரணம் அப்பா.
மகளே மகேஸ்வரி, உனக்கு வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் அன்றைய சுபதினம். அந்த சுபதினத்தை அன்றி பிறந்த நாள் விழா கொண்டாட போகிறேன் அம்மா.
அப்படியா அப்பா? கார் பூத்த மேகம் போலவும் காற்று இல்லா கடல் போலவும் பார்த்தித்த களம் போலவும் அமைதியாக இருக்க வேண்டிய நீங்கள் ஆனந்தமாக இருப்பதற்கு காரணம் என்னுடைய பிறந்த நாள்.
உன்னுடைய பிறந்த நாள் விழாவிற்கு எத்தனையோ நாட்டு இளவரசர்கள் வந்திருப்பார்கள்.
தந்தையே, ஆமா
ஆனால் இன்று நான் கொண்டாட போகிறேனே இந்த பிறந்த நாள் விழாவிலே முப்பெரும் தேவர்கள் வரப்போகிறார்கள் அம்மா.
ஆமா அப்பா, மும்மூர்த்தி தேவர்களும் இங்கு வர போகிறார்களா?
அனைவருமே வரப்போகிறார்கள்.
அண்ணா, அவர்கள் எப்படி அண்ணா இங்கு வர முடியும்?
தங்கா தங்கா, இதுவரை ஒவ்வொரு பிறநாள் நாட்டு இளவரசர்கள் மன்னர் தான் வந்து ஆசீர்வாதம் செய்தார்கள்.
ஆமா,
ஆனால் இந்த முறை வரும் வெள்ளிக்கிழமை உனக்கு பிறநாள் விழா. தன்னுடைய வீரத்தால் மும்மூர்த்தி தேவர் வர போகிறார்கள்.
எப்படி வருவார்கள்?
அதற்கு காரணம்
ஏனென்றால் தந்தை பெற்ற வரம்
வரமா? என்னப்பா வர?
நித்திய தத்துவ வரம் பெற்றிருக்கிறேன்.
தந்தையே, நித்திய தத்துவ வரமா?
ஆமா, உலகம் அடக்கம்.
நித்தியம் என்றால் என்ன? தத்துவம் என்றால் என்ன? அப்படி என்றால் மும்மூர்த்தி.
இந்த ஈரேழு 14 உலகம் எனக்கு அடக்கம்.
அப்பா, நான் கொடுத்து வைத்தவள் அப்பா, கொடுத்து வைத்தவள். ஏனென்றால் எத்தனையோ நாட்டு மன்னர்கள் வந்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள், எத்தனையோ நாட்டு இளவரசர்கள் வந்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பிறந்த நாள் விழாவில் மும்மூர்த்தி தேவர்கள் வந்து எனக்கு வாழ்த்து தெரிவிக்க போகிறார்கள்.
உலகமே அடக்கமாக இருக்கும் பொழுது
உண்மைதான்
மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்பா.
மகளே மகேஸ்வரி,
தங்கா.
அப்பா,
உலகமே எனக்கு அடக்கமாக இருக்கும் பொழுது அதிலே மும்மூர்த்திகளும் எனக்கு அடக்கம் அம்மா, அடக்கம்.
அப்படியா?
அவர்கள் வரப்போகிறார்கள்.
ஆகட்டும்.
பிறந்த நாள் விழாவிற்காக நீ தயார் படுத்தி
ஓஹோ,
ஆடை ஆபரணங்கள் அனைத்து வாங்கி வைத்திருக்கிறார் தந்தை. அணிந்து கொண்டு வர வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா, நான் சென்று வருகிறேன் அப்பா, வருகிறேன்.
சென்று வா, சென்று வா. மகளே, எப்படி இருக்க வேண்டும் உன் தங்கையின் பிறந்த
அப்பா.